எல்லா பத்திரிகைகளுக்கும் இதே நிலைமை திரும்பும். அதனால அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு இன்னொரு நாளைக்கு.
Red Pix YouTube channel செய்தி ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு வரும் 27ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து திருச்சி நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். Red Pix YouTube சேனலுக்கு நேர்காணல் அளித்த சவுக்கு சங்கர் பெண் காவலர்கள் குறித்து ஆபாசமாக பேசினார். அது தொடர்பாக அவரை கோவை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே பெண் காவலர்கள் குறித்து ஆபாச கருத்துக்களை தெரிவித்ததாக சவுக்கு சங்கர் மற்றும் Red Pix YouTube சேனலின் தலைமை செய்தி ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஆகிய இருவர் மீதும் திருச்சி மாவட்டம் முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் அவர்கள் இருவர் மீதும் ஆபாசமாக பேசுதல், அரசு அதிகாரிகளை செயல்பட விடாமல் தடுத்தல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். சவுக்கு சங்கர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை போலீசார் தேடி வந்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த 2 தினங்களுக்கு முன்பு டெல்லியில் வைத்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டை திருச்சி தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அங்கிருந்து ரயில் மூலம் அவர் சென்னை அழைத்து வரப்பட்டார். சென்னையில் இருந்து சாலை மார்க்கமாக பெண் போலீசார் பாதுகாப்புடன் அவர் போலீஸ் வாகனத்தில் திருச்சி அழைத்து வரப்பட்டு மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அங்கு காவல் நிலைய நடைமுறைகள் முடிந்த பின்பு திருச்சி மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் எண் 3 நீதிபதி ஜெயபிரதா முன் நிறுத்தப்பட்டார். அரசு தரப்பில் அரசு வழக்கறிஞர்கள் ஹேமந்த் மற்றும் பேபி ஷாலினி ஆகியோர் வாதாடினர். ஃபெலிக்ஸ் தரப்பில் விக்னேஸ்வரன் வாதாடினார். அதன் பின்னர் சவுக்கு சங்கர் மற்றும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பேசிய நேர்காணல் வீடியோவை முழுமையாக நீதிபதி பார்த்தார். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஃபெலிக்ஸ் ஜெரால்டை வரும் 27ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் இருந்து அழைத்து வரப்பட்ட ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கும் நாளை இதே நிலைமை வரலாம். இது குறித்து நான் செய்தியாளர்களை சந்திப்பேன் என கூறியவாறே காவல்துறை வாகனத்தில் ஏறி அமர்ந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் போலீஸ் பாதுகாப்புடன் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
சார் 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 இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க கொண்டாமா, இங்க கொண்டாமா, இங்க வாங்கம்மா. போலீஸ் போடுங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. உள்ள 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 கையை விடுமா, கையை விடுமா.
டீடைல்டா பிரஸ் மீட் வைக்கிறேன், டீடைல்டா பிரஸ் மீட் வைக்கிறேன். ஆனா இது நம்மளை போன்ற எல்லா பத்திரிகையாளருக்கும் இதே நிலைமை.
Sir, right, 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 right. Door opening.
கண்டிப்பா இது பத்திரிகையாளர் மேல தொடுக்கப்பட்ட ஒரு பெரிய போர். நிச்சயமா இது எல்லாருக்கும் இந்த நிலை வரும்.
லைட் ஆஃப் பண்ணா நின்று எடுக்க முடியுமா? கேமரா கொண்டு போய் நீங்க முன்னாடி
சரி சரி.
ஏய், கேமரா பின்னாடி. வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.